நம்ம உலகம் அற்புதங்களால நிறைஞ்சிருக்கிற ஒரு இடம். விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது பூமி ரொம்ப அமைதியானதாகவும் வியக்கிற அளவுக்கு அழகாகவும் தெரியுது. ஆனா அதுக்கு நேர் எதிரா நாம உத்து கவனிச்சோன்னா சரியில்லாத ஒரு உலகத்தை நாம பார்க்கலாம். போர், அரசியல் குழப்பம், ஒழுக்கக்கேடு, மோசமான வானிலை, இயற்கையோட பேரழிவு, பஞ்சம், அப்புறம் அணுசக்தி யுத்தம், இல்லை தீவிரமான நோயின்னு நம்ம ஒட்டுமொத்த மக்களையும் அழிக்கிற அச்சுறுத்தல்களையும் நாம பார்க்கலாம். நாம மெதுவா தன்னோட சுற்று வட்டத்துல சுத்துற ஒரு கிரகத்துல வாழ்ந்துட்டு இருக்கலாம். இருந்தாலும் அதே உலகம்தான் தன்னோட கட்டுப்பாட்டை இழந்தும் சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த சக்தி மிக்க பேரழிவுகள் இந்த உலகத்தோட கடைசி நேரங்களா இருக்கலாமா? நாம கடைசி நாட்கள்லையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? இன்னைக்கு நம்ம உலகத்துல நடந்துகிட்டு இருக்கிற இந்த சம்பவங்கள் எல்லாம் பைபிள் தீர்க்க தரிசனத்தோட நிறைவேறுதலா? பதில் என்னன்னா ஆமா. பைபிளோட தீர்க்க தரிசனம் இன்னைக்கும் எதிர்காலத்திலையும் நமக்கு நடக்க போறத சொல்லுது. எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் பார்க்கறது மூலமா நாம தொடங்குறது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். கடந்த காலத்துக்கு ரொம்ப தொலைவில் கிபி 95வது வருஷத்துல நாம நம்மள பரிசுத்த பூமியில இல்ல, ஏஜியன் கடல்ல இருந்து ஒரு கிரேக்க தீவுல பார்க்கறோம். பத்மு தீவுல ஒரு கிரேக்கன் இல்ல, ஒரு யூதர் வாழறாரு. ரோம பேரரசர் டொமிஷியனின் கீழ் கிறிஸ்துவ எதிர்ப்பு துன்புறுத்தலின் விளைவா அவர் வெளியேற்றப்பட்டு நாடு கடத்தப்பட்டாரு. ஏன்னா இந்த யூதர் ரோம பேரரசரை இல்ல, இயேசு கிறிஸ்துவ ராஜாவா அறிவிச்சாரு. 90 வருஷ வாழ்க்கையில குமுறிக்கிட்டு அதிகமான நேரம் சுவிசேஷத்தை சொல்றதுக்காகவே செலவழிச்சாரு. அவர் பகல்ல சூரிய வெளிச்சத்துல நனைஞ்சிருந்த கடற்கரை ஓரத்துல நடந்து ராத்திரியில நெருப்பு எரியிற குகைக்குள்ள இருந்தாரு. அவர் கலிலேயால இருக்கிற தன்னோட வீட்டை விட்டு ரொம்ப தூரமா நாடு கடத்தப்பட்டு ஒரு கைதியா வாழ்ந்தாலும் அவர் அமைதியா இல்லை. ஏன்னா அவர் தேவன்கிட்ட ஒரு வெளிப்பாட்டை பெற போறாரு. புதிய ஏற்பாட்டோட கடைசி புத்தகத்திலிருந்து இந்த உலகத்துக்கான கடைசி நியாய தீர்ப்பு தர ஒரு இறுதி நியாய தீர்ப்பு வார்த்தையை அவர் வாங்கினாரு. அதுதான் வெளிப்படுத்துதலின் புத்தகம். இந்த வெளிப்படுத்துதல்ல அடையாளங்களையும் உருவங்களையும் மனுஷன் அப்புறம் தெய்வீக மனுஷன் ரெண்டு பேரையும் இந்த உலகத்துல எதிர்காலத்துல தெளிவா நாம பார்க்கறோம். உலகத்தோட கடைசி நாட்கள்ல தீர்க்க தரிசனமான ஒரு தரிசனம், கடைசி நாட்கள், இறுதி பேரழிவு. அப்போ இந்த மனிதன் யார்? இந்த நாடு கடத்தப்பட்ட யூதன் இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்த 12 சீஷர்கள்ல கடைசியா உயிரோட இருந்த உண்மையான ஒருத்தரா? இன்னமும் இயேசு நேசிக்கிற அந்த வயதான நபர் யார்? யோவான் தேவனுடைய இறுதி வெளிப்பாட்டின் காரியகர்த்தா.
முதல் சில வசனங்கள்லேயே இந்த புத்தகம் எப்படிப்பட்டதுன்னு சொல்றதுனால இந்த வெளிப்படுத்துதல் புத்தகம் தனித்துவமானது. இந்த விதமான புத்தகம் எழுதப்படும்படி யோவானுக்கு சொல்லப்பட்டது. அதோட முதல் அதிகாரத்தில் சில வசனங்களை நம்ம படிக்கும்போது இதை பற்றி நாம தெரிஞ்சுக்கிறோம். முதல்ல நாம இது ஒரு தீர்க்க தரிசன புத்தகம்னு பார்க்குறோம். 1வது வசனம் சொல்லுது, சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் வெளிப்படுத்தினதுமான விசேஷம். கடந்த காலத்தில் நடந்ததை சொல்றதோ இல்லை இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றதோ இந்த புத்தகம் கிடையாது. இந்த புத்தகம் எதிர்காலத்தில் நடக்க போறதை பத்தி சொல்ற புத்தகம். உண்மையிலேயே இந்த புத்தகம் ஒரு முக்கியமான வார்த்தையோட ஆரம்பிக்குது. அந்த வார்த்தை அபாகலிப்சிஸ் ஆகும். இந்த வார்த்தை இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற மொழியில் இல்லை. ஆனால் இதை நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா இந்த அபாகலிப்ஸ் வார்த்தையை எங்கிருந்து நம்ம எடுக்கிறோம்னு நீங்களே பார்க்கலாம். அதோட இன்னைக்கு நீங்கள் அடிக்கடி இந்த வார்த்தையை கேட்கறது இது சில படங்களில் தான் வெளியில் வருது. திகில் படங்களில் எத்தனை தடவை இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்காங்கன்னு கவனிச்சிருக்கீங்களா? இறுதி நியாய தீர்ப்பு. மேலும் இந்த மாதிரியான வார்த்தைகளை பற்றி யோசிக்கும் போது நீங்கள் சில மர்மமான விஷயங்கள், சில அழிவுகள் இருக்கிறதாவும் நினைக்கிறீங்க. ஆனால் சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த கிரேக்க வார்த்தை அபாகலிப்சிஸ் இது எதையுமே செய்ய போறதில்ல. இந்த அபாகலிப்சிஸ்ன்ற வார்த்தையோட அர்த்தம் திறத்தல்னு சொல்லப்படுது. இதோட சரியான அர்த்தம் வெளிப்படுத்துறது, வெளிக்கொண்டு வருது ஆகும். அதனால இறுதி காலத்தை பத்தி இது நமக்கு சொன்னாலும் கூட இந்த வெளிப்படுத்தல் புத்தகம் ஒரு முதன்மையான வெளிப்பாடா இருக்கு. என்ன மாதிரி நீங்க பைபிள் வச்சிருந்தீங்கன்னா உங்க பைபிள் மேல பாருங்க, அது வெளிப்படுத்துதல்னு சொல்லுது. எதை பத்தி? இயேசு கிறிஸ்துவை பத்தி. வெளிப்படுத்தல் புத்தகம் அபாகலிப்சிஸ் ஆகும். இது இயேசு கிறிஸ்துவை பத்தின வெளிப்பாடு. இந்த எல்லா எச்சரிப்புகளுக்கும் தரிசனங்களுக்கும் நடுவுல வெளிப்படுத்தல் புத்தகத்தோட முக்கியமான நோக்கம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட மகிமை, வல்லமை, உச்சபட்ச அதிகாரம், அப்புறம் வெற்றியை நமக்கு வெளிப்படுத்துறதா இருக்கு. இது ஒரு தீர்க்க தரிசன புத்தகம். அதுக்கப்புறம் தனிப்பட்ட புத்தகம். ரெண்டாவது வசனம் சொல்லுது, யோவான் தேவனுடைய வசனத்தை குறித்தும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியை குறித்தும் தான் கண்ட யாவற்றையும் சாட்சியாக அறிவித்திருக்கிறான். வெளிப்படுத்துதல் புத்தகம் பரந்த அளவில் இருந்தாலும் கூட அது ஒரு தனிப்பட்ட புத்தகமா இருக்கு. இது யோவான் கர்த்தர்கிட்ட இருந்து தனிப்பட்ட விதத்துல வாங்கின ஒரு செய்தி. அதோட அவர் இதை தனக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தவங்களுக்கு எழுதினாரு. அவர் தன்னை 9வது வசனத்துல உபத்திரத்துல உங்கள் சகோதரனும் உங்கள் உடன் பங்காளன்னு சொல்றாரு. இப்போ நீங்க உங்க பைபிள்ல 11வது வசனத்தை கவனிங்க, அது என்ன சொல்லுதுன்னு பாருங்க. கிறிஸ்து யோவான் கிட்ட நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற 7 சபைகளுக்கும் அனுப்பு என்று சொன்னார். அதுக்கப்புறம் அவர் அதை பட்டியல் போடுறாரு. எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியதீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா.
அப்புறம் நீங்க வெளிப்படுத்துதல் புத்தகத்தோட 2வது 3வது அதிகாரங்களை வாசிப்பீங்கன்னா யோவானால தனித்தனியா சபைகளுக்கு சுருக்கமா எழுதின சின்ன சின்ன கடிதங்களை ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணுன்னு பார்ப்பீங்க. திரையில இருக்கிற இந்த மேப்பை நீங்க பார்க்கும்போது இந்த இடங்கள் எல்லாம் அரை வட்டத்தில் இருக்கிறத கவனிங்க. அதனால நீங்க அங்க பார்க்கிற பத்மு தீவிலிருந்து நீங்க யோவானா இருந்திருந்தீங்கன்னா அவர் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்த, அவர் கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த எல்லா சபைகளையும் நீங்க பார்த்து அதை காட்சிப்படுத்தலாம். அப்போ இந்த கடிதங்களை அந்த சபைகளுக்கு நீங்க தருவீங்கன்னா எபேசுல ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் வடக்குல சிமிர்னா, அப்புறம் பெர்கமோ, தென்கிழக்கே தியத்தீரா, சர்தை, அப்புறம் பிலதெல்பியா, கடைசியா லவோதிக்கேயால உங்க பயணத்தை முடிப்பீங்க. இந்த உண்மையான சபைகளுக்கு கர்த்தரால தரப்பட்ட இந்த 7 கடிதங்களை எழுதினாரு. அந்த சபைகள் உண்மையிலேயே சபை இருந்ததுங்கிறதோட அடிப்படையில் அதுக்கு வரலாற்று முக்கியத்துவம் இருக்குன்னாலும் அந்த சபைகளுக்கு எழுதப்பட்ட கடிதங்கள் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா அது சபையை பத்தி இயேசு என்ன நினைக்கிறாருன்னு நமக்கு சொல்லுது. நீங்க இந்த கடிதங்களை படிச்சா உண்மையிலேயே நான் இளம் போதகர்களுக்கு இதை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு சர்ச்சில் நடக்கிற தவறுகள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? வெளிப்படுத்தல 7 சபைகளுக்கு இயேசு எழுதின 7 கடிதங்களை படிங்க. இன்னைக்கு சபைகள் இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த சபைகளுக்கு இயேசு என்ன சொன்னாருங்கிறத பத்தி நாம கொஞ்சம் கவனிச்சாலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறதுனால நம்ம சிக்கியிருக்கிற பல பிரச்சனைகள்ல இருந்தும் பல குழப்பங்கள்ல இருந்தும் நம்மளை நாம காப்பாத்திப்போம். அதனால இது ஒரு தீர்க்க தரிசன புத்தகம், அப்புறம் இது ஒரு தனிப்பட்ட புத்தகம். ஆனா பெரும்பாலான மக்கள் புரிஞ்சிக்கிற ஒன்று எங்க இருக்கு? இது ஒரு விளக்க புத்தகம். 1 அப்புறம் 2 வசனங்கள்ல அவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். வெளிப்படுத்தினன்ற இந்த வார்த்தையை பத்தி நீங்க யோசிக்க விரும்புறேன். இதை பிரிச்சு எடுத்து அதுக்கப்புறம் என்ன வருமோ அதை சொல்லுங்க. He signified. அடையாளம்னா என்ன? அது ஒரு சின்னம். அதோட வெளிப்படுத்துதல் புத்தகத்துல நிறைய சின்னங்கள் இருக்கு. உண்மையாவே வெளிப்படுத்துதல் புத்தகத்துல 39 வேற வேற இடத்துல யோவான் தான் பார்த்ததை எழுதுனதா சொல்லி இருக்கு. நீங்க இந்த புத்தகத்தை பத்தி எப்பவும் யார்கிட்டயும் பேசியிருப்பீங்கன்னா, நல்லது, என்னோட பாஸ்டர் வெளிப்படுத்தினதை பத்தி பேசுறாரு. மனிதனே, நான் அதை பத்தி வாசிக்கிறதுக்கு விரும்பல, அது முழுசும் நடந்த வித்தியாசமான விஷயங்கள், அப்புறம் எல்லா படங்களா இருக்குன்னு சொல்லுவார்னு நீங்க சொல்லுவீங்க. மற்ற புத்தகங்களையும் நிறைய உருவங்கள் இருந்தாலும் கூட பைபிளில் இருக்கிறதுலே அதிகமான அடையாளங்கள் இருக்கிற புத்தகம் வெளிப்படுத்துதல். ஏன் வெளிப்படுத்தல் புத்தகத்தில் நிறைய அடையாளங்கள் இருக்கு? சரி, ஒரு காரணம் என்னன்னா, நாட்கள் ஆனாலும் அடையாளப்படுத்துதல், உருவகப்படுத்துதல் வலு இழக்காது. வேறு வார்த்தைகளை சொல்லணும்னா, இந்த அடையாளங்கள் காலத்தால் வலு இழக்காததுனால அன்னைக்கு அவங்க செஞ்ச மாதிரியே இன்னைக்குமே அந்த பாடத்தை நம்ம செய்யறதுக்கு அந்த அடையாளம் அனுமதிக்குது. முதல் நூற்றாண்டுல ஒரு மிருகம் கடைசி நூற்றாண்டுல இருக்கிற மிருகமா இருக்கு. யோவான் கர்த்தரால தனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை எழுதும்போது கர்த்தர் பயன்படுத்துறதுக்கு சில அடையாளங்களை தந்தாரு. இப்போ அதை நீங்க குழப்பிக்காதீங்க, கவனமா கேளுங்க. ஏன்னா பைபிள்ல வெளிப்படுத்தல் புத்தகம் தன்னைத்தானே அதிகமா வியாக்கியானம் பண்ணிக்கொள்ற புத்தகம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ஒன்றை படிச்சு அது உங்களுக்கு புரியலன்னா பொறுமையா இருந்து தொடர்ந்து படிங்க. அது கண்டிப்பா சில வசனங்கள்ல அதோட அர்த்தம் என்னன்னு உங்ககிட்ட சொல்லும்.
முதல்ல இருந்த உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதே செய்தி நமக்கும் கிடைக்கிறதுக்காக தான் வெளிப்படுத்துதல் புத்தகத்துல அடையாளங்களும் சின்னங்களும் இருக்கு. அதோட மேலும் அது மதிப்புகளை தந்து உணர்ச்சிகளை தூண்டுது. உங்க மனசுல வெடிச்சு செதறிக்கிட்டு இருக்கிற ஒரு அடையாளம் இருக்கும். உதாரணமா, அந்த மனுஷன் ஒரு சர்வாதிகாரி. சரி, இருக்கட்டும். அவன் ஒரு கொடுங்கோலன். அது கொஞ்சம் நல்லா இருக்கு. அவன் ஒரு மிருகம். வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் ரெண்டு மிருகங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்று கடல்ல இருந்து வெளியே வரும், இன்னொன்று பூமியிலிருந்து வெளியே வரும். ரெண்டு விதமான ரொம்ப மோசமான ஜனங்கள் இருக்காங்க. அதோட அதை பற்றி நீங்கள் கேட்கும்போது வித்தியாசமான உணர்ச்சிகளை உங்களுக்குள்ள தூண்டுறதுனால பைபிள் அதை பற்றி மிருகங்கள்னு பேசுது. சாத்தான் உருவகப்படுத்தப்பட்டிருக்கான். எப்படி உருவகப்படுத்தப்பட்டிருக்கான்னா, அவன் ஒரு வலு சர்ப்பம். அடேங்கப்பா. இதே விஷயத்தை பற்றி யூஜின் பீட்டர்சன் எழுதின ஒரு பகுதியை நான் வாசிச்சதுன்னு ஞாபகம் இருக்கு. இன்னைக்கு பைபிள்லேருந்து நாம செய்தி சொல்றதுன்னு வியாக்கியானம் செஞ்ச ஒரு நபர் தான் யூஜின் பீட்டர்சன். நீங்கள் சில பேர் அதை தியானம் செய்கிற காரணத்துக்காக பயன்படுத்துவீங்க. அது நவீன கால பைபிளோட நல்ல ஒரு வியாக்கியானமாக இருக்குது. மேலும் இதை யூஜின் பீட்டர்சன் எழுதினார். சுவிசேஷத்தோட சத்தியம் ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவில் முழுமையாகி நிறைவேறிடுச்சுன்னு அவர் சொன்னார். இந்த விஷயத்தை பற்றி சொல்றதுக்கு புதுசாக எதுவும் இல்லைனாலும் கூட அதை சொல்றதுக்கு புதுசாக ஒரு முறை இருக்கு. நிறைய தகவல்களை நான் வெளிப்படுத்துறதுக்காக படிக்கல, என்னோட கற்பனை திறனை புதுப்பிக்கிறதுக்காக படிக்கிறேன். யோவான் கவனக்குறைவான பாவனையால அரிக்கப்பட்ட சத்தியத்தை எடுத்து அவரோட கருத்துக்களை அனிமேட்டட் அப்புறம் உணர்ச்சி மிக்க நடனத்துல நமக்கு முன்னாடி வைக்கிறாரு. மேலும் அதான் உண்மை. நீங்க வெளிப்படுத்தல் புத்தகத்தை படிச்சு அது உங்களுக்கு புரியாம போகலாம். ஆனா அதை படிச்சுட்டு அதை தவிர்க்க முடியாது. அது உங்க தலைக்குள்ள போகும். அது உங்க மனசுக்குள்ள நுழைஞ்சு இதோட அர்த்தம் என்னன்னு உங்களை தெரிஞ்சுக்க வைக்கும். இது ஒரு தீர்க்க தரிசன புத்தகம், தனிப்பட்ட புத்தகம், ஒரு விளக்க புத்தகமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை பற்றின பெரிய விஷயங்கள் ஒன்று இருக்குது. இது ஒரு பிரயோஜனம் உள்ள புத்தகம். உங்ககிட்ட உண்மையாக கேட்குறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு கேட்குறது சரின்னு நீங்கள் எத்தனை பேர் நினைக்கிறீங்க? நான் நினைக்கிறேன். அதோட நான் எப்பவுமே கர்த்தாவே நான் பாஸ்டராக இருக்கிற சர்ச்சை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் எனக்கு தனிப்பட்ட முறையில் உணர்ந்தேன், சில நேரத்தில் ஆண்டவர் அதை எப்படி செய்வார்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். தேவன் என்னை ஆசீர்வதிப்பார்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? சரி, நான் இந்த புத்தகத்தை பற்றி சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இதை நீங்கள் எப்பவுமே மறக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு படிக்கிறதுனால ஆசீர்வாதம் கிடைக்கும்னு பைபிளில் இருக்கிற ஒரே ஒரு புத்தகம் வெளிப்படுத்துதல் புத்தகம் மட்டும்தான். அதோட வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் இது ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இருக்குது. அது புத்தகத்தோட ஆரம்பத்திலையும் முடிவிலையும் இருக்குது. நான் உங்களுக்கு வசனங்களை காட்டுறேன். வெளிப்படுத்துதல் 1:3. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். காலம் சமீபமாய் இருக்கிறது. புத்தகத்தோட முடிவில் 22வது அதிகாரம் 7வது வசனத்துல, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்றார்.
நாம் அதை படித்து நாம் அதை கற்றுக்கிட்டு வெளிப்படுத்துதல் புத்தகத்தோட வார்த்தைகளை செய்யும் போது சர்வ வல்லமை இருக்கிற தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார்னு பைபிள் நமக்கு சொல்லுது. அதோட இதை பல வருஷங்கள்ல நான் பார்த்துருக்கேன். இந்த புத்தகத்தை படித்து அதை புரிஞ்சுக்கிறவங்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்டவருங்கிறதுக்கு சந்தோஷமான, ஆனந்தமானன்னு அர்த்தம். அதோட வெளிப்படுத்துதல் புத்தகத்தோட இந்த வார்த்தைகளை பொதுவாக தொடர்புபடுத்த முடியாதுன்னு நான் நிச்சயமா சொல்வேன். மார்டின் லாய்ட் ஜோன்ஸ் இப்படி சொன்னார், பயங்கரமான துன்புறுத்தல்கள் மற்றும் பயங்கரமான துன்பங்களை கடந்து போற தேவஜனங்கள் இப்பவும் அவங்க மகிழ்ச்சியா இருக்க முடியுன்றதுக்காக வெளிப்படுத்துதல் எழுதப்பட்டது. இது சாத்தான் மேலேயும் மற்ற அனைத்து தீய சக்திகள் மேலேயும் தேவனுடைய இறுதி வெற்றியை அவங்களுக்கு காட்டின ஒரு புத்தகம். இது பிரச்சனையில் இருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எழுதப்பட்டது. அது அவங்களுக்கு உதவுற வகையில் இருந்தது. நீங்கள் யாராவது பிரச்சனையில் இருக்கீங்களா? நீங்கள் கஷ்டமான நேரத்தில் போய்கிட்டு இருக்கீங்களா? உங்கள் யாருக்காவது வாழ்க்கையில் சிக்கல்கள் இருக்கா? அதோட மக்கள் எப்பவுமே கேட்குற பெரிய விஷயத்தில் ஒன்று என்னன்னா, பாஸ்டர் இதெல்லாம் எங்கே போயிட்டுருக்கு? அவங்க என்ன நடக்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா நேரத்தையும் விட இன்னைக்கு நாம் இந்த அறையில் உட்கார்ந்து இருக்கிற இந்த நேரம் நம்ம வாழ்க்கையில் நம்ம கலாச்சாரம் அதிகமாக சுரண்டப்பட்டிருக்கு. அமெரிக்காவோட கலாச்சாரம் நமக்கு இருந்த எல்லா தலைமுறைகளையும் விட நம்ம தலைமுறையில் அழிஞ்சிருச்சு. ஏதாவது ஒன்று நடக்கலைன்னா நாம் மறதியை நோக்கி ஈஸியாக விழுந்துருவோம். அப்படின்னா இதெல்லாம் எங்கே போகுதுங்கிறது தான் கேள்வியே. நல்லது, வெளிப்படுத்துதல் புத்தகம் அது எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியும். தேவன் வேலையில் இருக்காரு. நம்ம குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் அது மட்டுமே உங்களோட ஒரே ஒரு விஷயமா இருக்க வேண்டாம்னு சொல்லுது. நீங்கள் வெளிப்படுத்தல் புத்தகத்தை வாசிக்கும் போது உண்மையாகவே நான் இதை உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டு காட்ட போகிறேன். அதோடு நீங்கள் இதை கவனமாக வாசிங்கன்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இது மார்டின் லாய்ட் ஜோன்ஸ் மேற்கோளோட முடியுது. அவர் சொன்னது இதுதான், பார்க்கலாம் வாங்க. வெளிப்படுத்துதல் புத்தகத்தை பற்றின உங்களுடைய புரிதல் நீங்கள் மகிழ்ச்சி அடைவதற்கு உதவி செய்யவில்லை என்றால் அதை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி வரும்போது நீங்கள் கொஞ்சம் இருட்டாக இருக்கிற பகுதி வழியாக போவீங்க. இருந்தாலும் நீங்கள் அங்கேயே இருந்து இந்த புத்தகம் நமக்கு தான் தரப்பட்டிருக்குன்னு உணர்ந்துப்பீங்க. இது பைபிளில் இருக்கிற கடைசி புத்தகம். புத்தகம் முடிகிறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கணும் தேவன் விரும்பின கடைசி விஷயம். அதோட இது எல்லாமே எங்கே போகுது, அப்புறம் தன்னை நேசிக்கிறவங்களுக்கு தேவன் வச்சிருக்கிறத பற்றி சொல்கிற புத்தகம். நாம் இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உற்சாகமாக இருக்க விரும்புகிறேன். இந்த புத்தகம் தனிப்பட்ட பயன்பாட்டுக்கு பயனுள்ளது. யோவான் படிக்கிறவங்களோட கற்பனைகளை தூண்டுறதுல ஆர்வம் காட்டல. அவரோட இலக்கு அவங்க வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துறதா இருந்துச்சு. அவர் எழுதி இருக்கிறதுனால அவங்க வித்தியாசமா வாழணும்னு அவர் விரும்பினார். இந்த வார்த்தைகள் புத்தகத்துல 7 தடவை இருக்கு. இது செய்ய வேண்டிய வார்த்தைகளா இருக்கலாம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இதுதான் அந்த வாக்கியம்.
இது இந்த புத்தகத்துல மறுபடியும் மறுபடியும் வருது. யோவான் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதோட முடிவுல கேட்கறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன்னு சொல்லுவாரு. சரி, நாம அதை இப்படி மொழிபெயர்ப்போம். சரியா இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கங்க. சரியா? வேற வார்த்தையில சொல்லணும்னா, இது உங்களுக்கு பொருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில அதை நீங்க செய்யுங்க. வெளிப்படுத்துதல் புத்தகம் எதிர்காலத்தை பத்தின சில தீர்க்க தரிசனங்கள் மட்டுமே கிடையாது. இது இன்னைக்கு இருக்கிற நமக்கு தேவையான அறிவுரைகள், ஊக்குவிப்புகள்னு நிறைஞ்சிருக்கு. ஆமா, இந்த புத்தகத்தை படிக்கும்போது நாம வாழற வாழ்க்கை முறையை இது மாத்திடும். அது நம்ம நடவடிக்கையை கட்டுப்படுத்தும். வெளிப்படுத்துதல் எல்லாத்தையும் ஒரு பார்வையில வைக்குது. இந்த புத்தகம் பொதுஜனங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. ஆரம்ப கால சபையின் கூட்டங்கள்ல பொது வாசிப்பு அப்புறம் ஊக்குவிப்பு ஒரு ஒருங்கிணைந்த பகுதியா இருந்துச்சு. உண்மையிலேயே நம்ம ஆரம்பத்துல 7 சபைகளுக்கு எழுதின அந்த கடிதத்தை பத்தி பேசியே ஆகணும். சரி, அது எல்லாமே ஒரே ஆவணத்துல தான் போயிருக்கும். அதனால இந்த கடிதம் எபேசில் இருக்கிறவங்களுக்கு கிடைச்சப்போ எபேசில் இருக்கிறவங்க அந்த 7 கடிதத்தையுமே படிப்பாங்க. அப்புறம் அங்கிருந்து அடுத்த சர்ச்சுக்கு அந்த ஆவணம் போயிருக்கும். அவங்களும் அந்த 7 கடிதத்தையும் படிப்பாங்க. அந்த எல்லா சபைகளும் அவங்களுக்கு எழுதப்பட்ட எல்லா கடிதங்களையும் படிச்சு அதோட எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அதை வாசிப்பாங்க. இந்த செய்தியோட ஆரம்பத்தில் நம்ம கற்பனை செஞ்ச மாதிரி நீங்க அன்னைக்கு நடந்த சர்ச் ஆராதனைக்கு போயிருந்தீங்கன்னா சபை ஆராதனையில பெரும்பகுதி வெறும் பைபிள் வசனம் வாசிக்கிறதா தான் இருந்திருக்கும். நமக்கு முன்னால பைபிள் இருக்கிறதுனாலையும் அதை நம்ம சொல்லித்தரதுனாலையும் இப்போ நம்ம சர்ச்சுகளில் அந்த மாதிரி செய்யறது கிடையாது. ஆனால் பைபிளை வாசிக்கிறது ஆரம்ப கால ஆராதனையோட ரொம்பவும் சக்தி வாய்ந்த பகுதியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது தீர்க்க தரிசன எதிர்பார்ப்புக்கு பயனுள்ளதா இருக்கு. வெளிப்படுத்துதல் 1வது அதிகாரத்தோட 3வது வசனத்துல அந்த வசனம் காலம் சமீபமாய் இருக்கிறது என்கிற இந்த வாக்கியத்தோட முடியுது. வெளிப்படுத்தல் 22:10 காலம் சமீபமாய் இருக்கிறது என்று சொல்கிறது. நிறைய பேர் அதை அந்த வாக்கியங்களை எடுத்துக்கிட்டு சரி கவனிங்க, இயேசு மறுபடியும் வரப்போறாருன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க பைத்தியமாகி அது எப்ப நடக்கும்ன்றதை உண்மையிலேயே கணிப்பாங்க. கர்த்தருடைய வருகை எப்ப நடக்கும்னு யாருக்கும் தெரியாதுன்னு பைபிள் சொல்லுது. பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு மட்டும்தான் அது தெரியும். இயேசு கிறிஸ்துவுக்கு கூட அவர் பூமியில இருக்கும்போது அதை பத்தின தகவல் இல்லை. தேவ தூதர்களுக்கும் தெரியாது. அதோட எந்த ஒரு பிரசங்கியாளருக்கும் தெரியாது. காலம் சமீபமா இருக்குன்னு தெரியும், அது நெருங்கி வர்றதுக்கான அடையாளங்களை பார்க்கிறோம். ஆனா யாருக்குமே இயேசு மறுபடியும் வர நாளும் தெரியாது, நேரமும் தெரியாது. ஆனா பைபிள் வசனம் அவரோட வருகை நெருங்கிட்டதுன்னு சொல்லும் பொழுது, இல்லை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நேரம் காலம் சமீபமாய் இருக்கிறதுன்னு அது சொல்லும்போது அதோட அர்த்தம் என்னன்னா, தீர்க்க தரிசன கேலண்டர்ல அடுத்து நடக்க போற சம்பவம் அவரோட வருகை தான். அதுக்கு முன்னாடி நடக்க வேண்டியதுன்னு வேற ஒண்ணுமே இல்லை. அவர் வரணுங்கிறது தான் அடுத்து இருக்கிற ஒரு முக்கியமான நிகழ்வு. அதனால் அவர் எப்ப வருவார்னு நாம எதிர்பார்க்கணும். அது எப்ப நடக்கும்னு கணிக்க நாம முயற்சி செய்யக்கூடாது. நாம இதை தொடரும்போது வெளிப்படுத்தல் புத்தகம் ஒரு நடைமுறை புத்தகங்கிறத கவனிங்க. இந்த புத்தகத்தை வாசிக்கிறதுல இது ரொம்பவும் உற்சாகமான விஷயத்துல ஒண்ணுன்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகம் நடைமுறைக்குரியது. முதல்ல நீங்க இதை வாசிக்கும்போது உங்களை பயனுள்ள வாழ்க்கை வாழ இது வலுப்படுத்தும்.
ஒரு விஷயம் எங்கே போய்கிட்டு இருக்கு, அது எங்கே போய் முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும்னா அதுக்கு நடுவில் நடக்கிறத அது பாதிக்கும்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? மத்தேயு 24:46 இந்த சின்ன வாக்கியம் நம்மக்கிட்ட இருக்கு. எஜமான் வரும்போது அப்படி செய்கிறவனாக காணப்படுகிற ஊழியக்காரனே பாக்கியவான் அல்லது உண்மையுள்ளவனா இருப்பான். இது தூர தேசத்துக்கு போற ஒரு மனுஷன் தன்னுடைய வேலைக்காரங்களை பொறுப்புல வச்சுட்டு அவர் இல்லாதப்போ அவங்க அவரை வெளிப்படுத்துவாங்கன்னு நம்பின ஒரு கதையை முடிக்கிற இடத்துல இது இருக்கு. அவன் திரும்பி வரும்போது, எஜமான் வரும்போது அப்படி செய்கிறவனாக காணப்படுகிற ஊழியக்காரனே பாக்கியவான்னு அவர் சொல்றாரு. அதுதான் தீர்க்க தரிசனத்தோட முக்கியமான பொருள். அவர் வருவார்னு நமக்கு தெரியும் போது இந்த அறையை விட்டு வெளியேறதுக்கு முன்னால நம்ம வாழ்க்கையில அவர் நுழைவார்னா நாம செய்ய வேண்டியதை அப்படியே செய்ய கவனிக்கணும். எஜமான் வருவாருங்கிற நாம நம்புற உண்மையின் வெளிச்சத்துல தினமும் நாம வாழணும். அதோட நாம அவருக்காக ஊழியம் செஞ்சு அவருக்காக வாழணும். அதோட நாம முட்டாள்தனமா இருக்கிற மாதிரி அவர் பாத்திரக்கூடாது. இயேசு மறுபடியும் வருவார்னு நீங்க உண்மையிலேயே நம்பினா அது உங்க வாழ்க்கையில ஊக்கமளிக்கிற ஒரு காரணியா இருக்கும். தீர்க்க தரிசனத்தை படிக்கிறது உயர்ந்த வாழ்க்கை வாழ நம்மளை வலுப்படுத்துது. வெளிப்படுத்துதல் புத்தகம் உயர்ந்த மனப்பான்மையை ஊக்குவிக்குது. அதை நம்ம படிக்கும்போது இன்னைக்கு நம்ம உலகத்தில் நடக்கிற எல்லாமே எங்கேயோ போய்கிட்டு இருக்குங்கிறத நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் வேற எந்த புத்தகத்திலும் இல்லாத வகையில் உலக விஷயங்கள்ல தேவனோட உச்ச அதிகார கரத்தை நம்ம பார்க்கலாம். இந்த பூமியில பல பகுதிகள் முழுசா கட்டுப்பாட்டை மீறியதா நமக்கு தெரிஞ்சாலும் கூட அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கிறத பார்க்கலாம். மேலும் வெளிப்படுத்துதல் 1வது அதிகாரம் 5வது வசனத்துல இயேசு கிறிஸ்து இந்த பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதினு சொல்றாரு. இப்போ இந்த அறிக்கை கிறிஸ்துவோட வருங்கால ஆளுகையை பத்தி கிடையாது. இது அவர் இப்ப செய்யற ஆளுகையை பத்தினது. அவர் இன்னைக்கு இந்த நேரத்துல பூமியில இருக்கிற ராஜாக்களுக்கு அதிபதியா இருக்காரு. அதுல மாற்றம் இல்லை. நீங்க இதை கவனிச்சிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த பூமியின் ராஜாக்கள் எல்லாருமே கொஞ்சம் தாமதமா ரொம்பவே வித்தியாசமான சில விஷயங்களை செஞ்சிருக்காங்க. ஆனா தேவனாகிய கர்த்தர் பொறுப்புல இருக்காரு. அவர் தான் ராஜாக்களுக்கு எல்லாம் ராஜா. அப்புறம் அவர் தான் பிரபுக்களுக்கு எல்லாம் பிரபுவா இருக்காரு. ஒரு நாள் எல்லா முழங்கால்களும் முடங்கி எல்லா நாவுகளும் இயேசு கிறிஸ்து தான் கர்த்தர்னு அறிக்கை பண்ணும். ஆமேன். அதனால அதை நீங்க உண்மையாவே நம்புனீங்கன்னா, நான் சொன்னதை உண்மையாவே நம்புனீங்கன்னா, அப்புறம் அதோட இந்த புக்கை வாசிக்கிறேன். இப்போ இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது என்ன நடக்கும்னு நீங்க நம்புனீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. உங்க தலையை குனிஞ்சுக்கிட்டு நீங்க சுத்தி நடக்க தேவையில்லை. இப்போ இந்த நாட்கள்ல பல கிறிஸ்தவர்கள் மனம் உடைஞ்சு போயிருக்காங்க. நாட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் நான் பேசுறேன். நீங்க நம்பவே முடியாத எல்லா விதமான பிரச்சனைகளையும் ஜனங்கள் எனக்கு ஆயிரக்கணக்கில் மெயில் பண்றாங்க. அவங்கள நிறைய பேர் தேவனுடைய கிருபைக்கு சாட்சியா இருக்காங்க. ஆனா இன்னும் பல பேர் இது வாழ்க்கையில நடக்கிறது தானேன்னு சொல்றாங்க. நீங்க மனம் உடைஞ்சு போறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஆனா நீங்க உண்மையிலே தீர்க்க தரிசனத்தை புரிஞ்சுக்கிட்டா மனசு உடையவே உடையாது. ஏன்னா அந்த தீர்க்க தரிசனத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ நீங்க அனுபவிக்கிற எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான். சிறந்த ஒன்று வரப்போகுதுன்னு நீங்க உணருவீங்க. அதனால தான் நீங்க இயேசுவோட வார்த்தையில இதை வாசிக்கிறீங்க. உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்று சொன்னார். கீழே பார்த்து உங்க தோள்களை வளைச்சு நடக்கிறத நிறுத்துங்க. மனம் உடைஞ்சு போங்கன்னு வசனம் சொல்லவே இல்லை. உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள்னு சொல்லுது. இயேசு கிறிஸ்துவோட வருகையை நமக்கு சொல்லித்தர பவுல் அந்த வசனத்தோட பகுதியோட முடிவுல இந்த வார்த்தைகளால ஒருத்தர் இன்னொருத்தரை தேற்றுங்கன்னு சொல்றாரு. எந்த வார்த்தையால? இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவாருங்கிற வார்த்தையால. தீர்க்க தரிசனத்தை வாசிக்கிறது நாம பரிசுத்தமான வாழ்க்கை வாழறதுக்கு நம்மளை வலுப்படுத்துது. இதை நான் உங்களுக்கு வேகமா சொல்றேன். 1 யோவான் 3:2-3 நமக்கு சொல்லுது. அது என்ன சொல்லுதுங்கிறத கவனிங்க. அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்ளுகிறான். அதோட அர்த்தம் என்ன? சரி, இதை நான் இப்போ ஒரு ஓரமாக வைக்கிறேன். இன்னைக்கு மதியம் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி நீங்க நிற்க போறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் ஏற்படுமா? சரி, அவ்வளவுதான். இயேசு மறுபடி வர்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவரை கௌரவிக்கிற ஒரு வாழ்க்கை வாழ அது உங்களை தூண்டும். மறுபடி அவர் வரும்போது சரியான விஷயங்களை செய்யறதை அவர் பார்க்கணும்னு விரும்புறேன். இயேசு மறுபடியும் வரும்போது நான் பின்வாங்கி போய் இருக்க விரும்பல. நான் அவரை விட்டு தள்ளி நடக்க விரும்பல. நான் அவரோட ஐக்கியத்தில் நடக்கிறதுக்கு விரும்புகிறேன். நான் வாழ விரும்புகிறேன். ஆண்டவர் மறுபடி வர்றதை நான் நினைக்கும் போது நான் அவமானப்பட விரும்பல. அவர் வருகையில் நான் வெக்கப்பட விரும்பல. ஆண்டவருடைய வருகை நீதியான வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு வலுவான உந்துதலாக இருக்கு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது அதை பற்றி யோசிங்க. அதோட கடைசி விஷயம், இந்த புத்தகம் ஒரு நோக்கமுள்ள புத்தகம். வெளிப்படுத்தல் புத்தகம் நோக்கத்தோடு எழுதப்பட்ட ஒன்று. நமக்கு ரெண்டு விஷயங்களை சொல்றதுக்காக இது எழுதப்பட்டுச்சு. ராஜாவின் இரண்டாம் வருகை மற்றும் ராஜாவின் ஆளுகை. முதல்ல இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார்னு இது சொல்லுது. ஒரு நாள் இந்த பூமியில ஒரு ராஜா இருக்க போறார். வெளிப்படுத்துதல் 1:7 சொல்லுது. இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லோரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். இயேசு கிறிஸ்து திரும்பவும் வரப்போறாருன்னு சொல்ற பல வசனங்கள்ல இது ஒரு வசனம். பழைய ஏற்பாட்டில் தானியேல் தன்னோட தீர்க்க தரிசனத்துல இதை பார்த்தாரு. அவர் இப்படி எழுதினாரு, ரா தரிசனங்களிலே நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ மனுஷகுமாரனுடைய சாயலான ஒருவர் வானத்து மேகங்களுடனே வந்தார். இப்படி சொல்றாரு. மேலும் அந்த ஒலிவமலை உரையாடல்ல இயேசு தன்னோட வருகையை பத்தி இதே மாதிரி சொல்லியிருப்பாரு. மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் இருக்கும் சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். அதோட யோவான் இயேசுவோட வார்த்தைகளை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி அவர் வரும்போது இதை கவனமா கவனிங்க, கண்கள் யாவும் அவரை காணும்னு அவர் சொல்லியிருக்காரு.
அதோட இது நடக்க போகுது. ராஜா மறுபடியும் வருவார். அவர் திரும்பி வரும்போது அவர் தன்னுடைய ராஜ்யத்தை அமைச்சு அதை அவர் ஆளுகை செய்ய போறாரு. அதை தான் இது சொல்லுது. அவர் ஆளுகை செய்ய போறாரு. 8வது வசனம், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார்னு சொல்றாரு. அவர் ரெண்டாவது தடவை தன்னோட பரிசுத்தவான்களோடு வரும்போது இந்த பூமியில் அவர் தன்னுடைய ராஜ்யத்தை அமைச்சு இந்த பூலோகத்தில் 1000 வருஷத்துக்கு நீதியான ஆட்சி இருக்க போகுது. மேலும் நாம் அவரை பின்பற்றவர்களாக இருப்போம்னு, நாமளும் அவர் கூட ஆளுகை செய்வோம், நாம் அவர் கூட இந்த பூமியில் ஆளுகை செய்வோம்னு பைபிள் சொல்லுது. யோவான் இது எல்லாத்தையும் இந்த புத்தகத்தில் எழுதுனதுக்கு அப்புறம் அது கர்த்தரால் அவருக்கு தரப்பட்டதுங்கிறது எனக்கு ஆச்சரியமா இல்லை. புத்தகத்தோட முடிவில் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இதை கவனிங்க. கர்த்தராகிய இயேசுவே வாரும். அதை தான் நான் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அதை தான் இப்போ நான் சொல்கிறேன். அவர் மறுபடி வரும்போது தேவன் நம்ம மேலே என்ன பார்வையில் இருக்கிறாருன்றதை பற்றி நான் அதிகமாக புரிஞ்சுக்கிறேன். என்னோட இதயம் இப்படி சொல்லுது, ஆமேன், கர்த்தராகிய இயேசுவே வாரும். உங்களுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வேற பதில் எதுவும் இருக்காதுன்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமேன், கர்த்தராகிய இயேசுவே வாரும். இன்னும் நம்ம காத்திருக்கும் போது இயேசு யோவானுக்கு கொடுத்த அந்த வெளிப்பாடு நமக்கு இன்னும் தேவைப்படுது. எல்லாத்தையும் மாத்திர ஒரு வெளிப்பாடு இது. தேவன் தன்னோட சிங்காசனத்தில் இருக்காருங்கிற ஒரு வெளிப்பாடு இது. மேலும் பரலோகத்தில் இருக்கிற கட்டுப்பாட்டு அறையிலிருந்து தன்னோட திட்டத்தில் அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மேலும் ஒரு நாள் அவர் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ இந்த பூமிக்கு மறுபடியும் அனுப்பி எல்லா விஷயங்களையும் சரி பண்ணுவார். அதனால இதை என்னோட மனசுல அறிஞ்சிருக்கிறதுனால நான் தேவனை துதிக்கிறேன். அதோட தினமும் நான் எழுந்திருக்கும் போது ஒருவேளை சோர்வு என்ன ஆட்கொண்டாலும் அது கொஞ்ச நேரம் தான் என்ன சோர்வாக்கும். ஆனால் கடைசியாக நான் ஆராதிக்கிற என்னோட தேவன் எல்லாத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுப்பேன். ஒருவேளை அது என்னோட கட்டுப்பாட்டில் இல்லாத மாதிரி தெரியலாம், என்னோட கட்டுப்பாட்டில் இல்லாத மாதிரி தெரியலாம். ஆனால் அவரோட கட்டுப்பாட்டில் இல்லாமல் இல்லை. மேலும் அவரை நம்மளை நேசிக்கிறாரு, நம்மளை கவனிச்சுக்கிறாரு. அதோட இதுக்கப்புறம் அவர் செய்ய விரும்புகிற எல்லாத்துலேயும் ஒரு பகுதியாக இருக்க அவர் நமக்கு ஒரு வழியை தந்திருக்காரு. நாம் அவர் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம வாழ்க்கையை தந்து நம்ம பாவங்களை மன்னிக்கணும்னு அவர்கிட்ட கேட்டால் ஒரு நாள் அவர் திரும்பவும் வந்து எப்பவுமே நம்ம கர்த்தரோட இருக்கிறதுக்கு உடனடியாக நம்மளை அவரு கூட எடுத்துக்கொள்வாருங்கிற அவரோட எதிர்கால திட்டத்தில் ஒரு பகுதியாக நம்ம மாறுவோம்னு அவர் சொல்றாரு. உங்களுக்கு அது தெரியலனா கிறிஸ்துவோட வருகையை பற்றி நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கும் உங்களை படைச்சவருக்கும் நடுவில் விஷயங்கள் சரியா இருக்கிறத உறுதி செய்ய உங்கள் இதயத்தில் ஆழமான உந்துதல் தரும்னு நான் நம்புறேன். நீங்கள் இறக்கும்போது அதை செய்கிறது ரொம்ப தாமதமானது. நீங்கள் திரும்பி வந்து ரெண்டாவது தடவை அதை செய்ய முடியாது. தேவன் கொடுத்திருக்கிற நேரத்தில் விஷயங்களை நீங்கள் சரியா செய்யணும். நீங்கள் இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவரா இல்லைன்னா கிறிஸ்தவரா மாற இது சிறந்த நேரமாக இருக்கும்.
திருப்புமுனை நிகழ்ச்சியில இன்னைக்கு செய்தியை பார்த்ததுக்கு நன்றி. தேவனோட வார்த்தை உங்களை உத்வேகப்படுத்தி இருக்குன்னு, மேலும் அன்பான தேவனோட உறவு வச்சிருக்கிறதோட அர்த்தத்தை நீங்க நிறையவே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஒருவேளை அவர் கூட உங்களுக்கு தனிப்பட்ட உறவு இல்லை, ஆனா நீங்க ஆரம்பிக்க விரும்பினா இன்னைக்கே அதை நீங்க செய்யலாம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் தேவனுடைய இலவச பரிசான ரட்சிப்பை பெற்று உங்க பாவத்துக்காக மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து உங்க ஆண்டவராகவும் ரட்சகராகவும் மாறணும்னு கேளுங்க. இன்னைக்கு இந்த நம்பிக்கைப்படியை நீங்க எடுப்பீங்கன்னா நீங்க உங்களோட முடிவை உண்மையான ஊழியம் இல்ல பக்கத்துல இருக்கிற சர்ச்சில் இருக்கிற கிறிஸ்துவர்கள் கிட்ட இதை பகிர்ந்துக்கலாம். நீங்க பெற்றுக்கொண்ட புது விசுவாசத்துல வளரவும் உங்களை உற்சாகப்படுத்துற தேவனோட நடக்கிற இந்த நடைய தேவன் ஆசீர்வதிப்பாராக. திருப்பு முனையோட அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன்.